என்ட்ரன்ஸ்ல நமக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் கவுண்டர் இருக்கு. ரிஜிஸ்ட்ரேஷன் கவுண்டரோட டீடைல்ஸ் என்ன மாதிரி ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்றாங்கன்னு அவங்ககிட்டே தெரிஞ்சுக்கலாம். மேம், எந்த மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் நீங்க வந்து ஃபாலோ பண்றீங்க? எப்படி டீடைல்லாம் கலெக்ட் பண்றீங்க?
ஆக்சுவலி மேம், இந்த துடிஷாவோட என்டையர் ஈவெண்ட்டுக்கே நாங்கள் தான் டிஜிட்டல் பார்ட்னர், அதாவது டிஜிசைலார். ஓகேவா மேம்? ஸோ நீங்கள் வந்து உள்ளே வரணும் அப்படின்னாலே இங்கே வர்ற விசிட்டர்ஸ் எல்லாமே கண்டிப்பாக ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஸோ வந்து நாங்கள் QR கோடை எல்லா இடத்துலையும் நாங்கள் ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். அந்த QR கோடை வந்து நீங்கள் மொபைல் மூலமாக ஸ்கேன் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து நீங்கள் பேசிக் டீட்டெயில்ஸ் மட்டும் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மூலமாக நாங்கள் இந்த மாதிரி ஒரு பாஸ் தருவோம்.
ஓகே.
பாஸ்ல வந்து நீங்கள் பாஸ் வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட் உள்ள என்டர் ஆகி நீங்கள் ஸ்டால் எல்லாம் விசிட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான் மேம் வச்சிருக்கோம்.
Okay, thank you. ஒரு ஈவெண்ட் நடக்கணும்னா செக்யூரிட்டி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம துடிஷியாலையும் நிறைய செக்யூரிட்டி இருக்காங்க. ஸோ ஒன் ஆஃப் the செக்யூரிட்டிட்ட நம்ம போய் பேசலாம் வாங்க. எங்க இருந்து வரீங்க?
Pudukkottai.
Okay, எத்தனை வருஷமா இந்த செக்யூரிட்டி வேலை பார்க்கீங்க?
35 years.
30?
35 years.
35 years.
Yes.
Okay. So துடிஷியால பத்தி என்ன நினைக்கிறீங்க? எவ்வளவு பேர் வந்திருப்பாங்க, போயிருப்பாங்க?
ஃபங்க்ஷனுக்காக டியூட்டிக்கு அலாட் பண்ணாங்க. நாங்கள் ஒரு டெய்லி ஒரு 13 பேர் வரோம் மேடம்.
ஓ, 13 பேர் வரீங்க. Okay okay. எத்தனை பேர் வந்துட்டு வந்துட்டு போறாங்கன்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் பிஸியா இருக்கா? கூட்டம் நிறைய வருதா?
நாளைக்கு கிட்டத்தட்ட 50 பேர் வந்து போகிறாங்க.
ஆ, சரி சரி. ஓகே. வேற எதுவும் சொல்ல விரும்புறீங்களா?
Thank you madam.
Thank you.